இங்க பாத்தீங்கன்னா இவரோட மனைவி ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்ததுக்கு அப்புறமா இந்த பொண்ணு அவரோட குழந்தைக்காக கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருப்பாரு. இவரும் வேலையை கிளம்பிக்கிட்டு இருக்க நேரமா பார்த்து இப்ப இருக்க இவரோட மனைவி அவளோட கணவனை பார்த்து கையில பணம் ஏதாவது இருந்தா தந்துட்டு போங்கன்னு அவங்களும் பணத்து மேலேயே குறியா இருக்காங்க. அவரும் உன்னோட இதே தொல்லையா போச்சுன்னு அவரும் வேலையை கிளம்புறாரு. வீட்டை விட்டு வெளியே வரும்போது அவரோட பொண்ணு வீட்டு வாசல்ல விளையாடிக்கிட்டு இருக்கா. இந்த பொண்ணோட அப்பாவும் பொண்ணோட அன்பா பேசிட்டு நோட் புக் வாங்குறதுக்காக பணம் கேட்டிருந்ததானேமா இந்தா வாங்கிக்கன்னு கொஞ்சம் பணத்தை அந்த பொண்ணு கையில கொடுக்குறாரு. இந்த சின்ன பொண்ணு பணத்தை வாங்குறத இந்த பொண்ணோட சித்தியும் பாத்துறா. அவர் வேலை கிளம்புனதுக்கு அப்புறமா இந்த சின்ன பொண்ணோட சித்தி உடனே அந்த இடத்துக்கு வந்து உன்னோட அப்பா நான் கேட்கும் போது பணம் இல்லன்னு சொன்னாரு, இப்ப எங்க இருந்து வந்துச்சு இந்த பணம்னு சொல்லி அந்த பொண்ணு கையில இருக்க அந்த பணத்தை பறிக்கிறா. அந்த சின்ன பொண்ணு இந்த சித்தியை பார்த்து இந்த பணத்தை அப்பா எனக்கு நோட் புக் வாங்குறதுக்காக தந்தாரு, அதை தரமாட்டேன்னு அந்த சின்ன பொண்ணு ரொம்பவே அடம் பிடிக்கிறா. இந்த சின்ன பொண்ணோட சித்தி அந்த பொண்ணு அடியடி நடிச்சு அந்த சின்ன பொண்ணோட கையை கடிச்சிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு அங்க இருந்து போறாங்க. அந்த சின்ன பொண்ணு கடிச்ச வலி பொறுக்க முடியாம அழுதபடி அந்த பொண்ணோட அம்மாவை நினைச்சு அம்மா நீ இருந்திருந்தா இப்படி எல்லாம் எனக்கு நடக்குமான்னு சொல்லி ரொம்பவே கவலையோட அந்த சின்ன பொண்ணு அழ ஆரம்பிக்கிறா. இந்த சின்ன பொண்ணு அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து அந்த பக்கத்து வீட்டு அம்மா என்னம்மா ஆச்சு ஏன் அழுறன்னு கேட்கும்போது என்னோட சித்தி என் கையில இருந்த பணத்தை வாங்குறதுக்காக என்னோட கையை கடிச்சு விட்டுட்டு அப்பா அந்த பணத்தை வாங்கிட்டு போறாங்க. அதோட தினமும் என்னோட சித்தி ரொம்பவே கொடுமை பண்றான்னு சொல்லி அவங்களும் இந்த பொண்ணு சொன்னதெல்லாம் கேட்டுட்டு சரி உன்னோட சித்தி பண்ற கொடுமைகளை உன்னோட அப்பா கிட்ட சொல்றேன், நீ இப்ப இங்க இருந்து வீட்டுக்குள்ள போன்னு சமாளிச்சு விட்டுட்டு அவங்களும் அங்க இருந்து போறாங்க. இப்படியே சாயந்தரமா அந்த பக்கத்து வீட்டு அம்மாவும் அவங்க வீட்டு வேலைகளை பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வழி அந்த சின்ன பொண்ணோட அப்பாவும் வராரு. இந்த பக்கத்து வீட்டு அம்மா உடனே அவர் பக்கத்துல வந்து அவரோட பொண்ணுக்கு நடக்கிற கொடுமைகளை அவளோட சித்தி பண்ற கொடுமைகளை இந்த பொண்ணோட அப்பா கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டதும் இந்த பொண்ணோட அப்பாவும் அவ அப்படியெல்லாம் பண்ண மாட்டாளேன்னு அவங்கள பார்த்து சொல்லும் போது அதை கேட்ட அந்த பக்கத்து வீட்டு அம்மாவும் அவரை பார்த்து ஏதோ நான் சொல்றதை சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நீனே பாத்துக்கன்னு அவங்களும் சொல்றாங்க. இந்த பொண்ணோட அப்பாவும் அவங்க சொன்னதை எதையுமே பெருசா எடுத்துக்காம அவரும் வீட்டுக்கு வராரு. இப்படியே மறுநாள் ஆகுது. மறுநாள் காலையில இந்த பொண்ணோட அப்பாவும் வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கலான்னு கடைக்கு போக ரெடி ஆகுறாரு. அந்த நேரம் அவரோட மனைவியை பார்த்து எங்க நம்ம பொண்ணு அவளை நல்லா தானே பாத்துக்கிறேன்னு கேட்கும்போது ஏன் அவளுக்கு என்ன, அவளை நான் நல்லா தானே பாத்துக்கிறேன், அவ என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்றான். அதோட அந்த சின்ன பொண்ணு அப்பா இருக்க இடத்துக்கு வந்துடுறா. அந்த பொண்ணோட சித்தியும் பொய்யா அந்த பொண்ணோட பாசமா இருக்க மாதிரி அந்த இடத்துல நடிக்கிறாங்க. இதை பார்த்ததும் இந்த பொண்ணோட அப்பா அவரோட மனைவியை பார்த்து பக்கத்து வீட்டு மாமி நீ என்னோட பொண்ணை ரொம்பவே கொடுமை பண்றதா நான் நேத்து வரும்போது அவங்க சொன்னாங்க, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா உன்னை தொலைச்சிருவேன்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து மளிகை சாமான் வாங்க கடைக்கு கிளம்புறாரு. இந்த பொண்ணோட அப்பா வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணை பார்த்து இங்க நடக்கிறதெல்லாம் ஊர்ல போய் சொல்லுவியான்னு அந்த சின்ன பொண்ணை வீட்டு கொல்ல பக்கமா இழுத்துட்டு போய் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணு வலி தாங்க முடியாம அந்த இடத்துலயே மயங்கி போறா. பயந்து போன அந்த பொண்ணோட சித்தி அந்த சின்ன பொண்ணை கோழி கூட்டுக்குள்ள தள்ளி மறைச்சு வைக்கிறா. அந்த நேரமா பார்த்து பக்கத்து வீட்டு மாமி ஒரு தையல் ஊசியை வாங்குறதுக்காக அந்த பொண்ணோட வீட்டுக்கு வராங்க. கோழி கூட்டுல ஏதோ மறைச்சு வச்சிருக்கதையும் இந்த பக்கத்து வீட்டு மாமியும் பாத்துறாங்க. உடனே அவங்களும் அந்த பலகையை விளக்கிட்டு பாக்குறாங்க. அந்த கோழி கூட்டுக்குள்ள இந்த சின்ன பொண்ணு மூச்சு பேச்சு இல்லாம இருக்கா. கத்தி கூச்சலிட்டபடி அந்த சின்ன பொண்ணை தூக்கி வெளியே எடுக்கிறாங்க. மளிகை சாமான் வாங்க போன அப்பாவும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அவரோட பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு கதறி அழுதபடி அந்த பொண்ணை தூக்கி மடியில வச்சுக்கிறாரு. உடனே பக்கத்து வீட்டு மாமியும் தண்ணியை கொண்டு வந்து அந்த பொண்ணு முகத்துல தெளிக்கிறாங்க. எழுந்திரிச்ச அந்த பொண்ணும் பயந்து போய் கதறி கதறி அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறா. அப்பதான் அந்த பொண்ணோட அப்பாவும் பக்கத்து வீட்டு மாமி என்னோட பொண்ணை என்னோட மனைவி கொடுமைப்படுத்துறதா சொன்னது உண்மைன்னு சொல்லி நம்ப ஆரம்பிக்கிறார். அதோட அந்த சின்ன பொண்ணும் பயந்து போய் அவங்க சித்தியை பார்த்து நான் இது வரைக்கும் இவங்களை அம்மானு தான் கூப்பிட்டு இருக்கேன், என்னத்தினால எனக்கு இவங்க இப்படி கொடுமை பண்றாங்க, இவங்களுக்கு மனசாட்சியே இல்லையாப்பான்னு கேட்டு அந்த சின்ன பொண்ணு அழ ஆரம்பிக்கிறா. இந்த பொண்ணோட அப்பாவும் நீ இதுக்கப்புறமா என்னோட மூஞ்சில முழிக்க கூடாது, நீங்க இருந்து வெளியே போன்னு சொல்லும் போது அதுக்கு இவரோட மனைவி இந்த சின்ன பொண்ணுக்கு பண்ணின கொடுமையை நினைச்சு மனசால வேதனைப்பட்டு இவதான் என்னோட பொண்ணுன்னு இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்ட அந்த பொண்ணோட சித்தி அந்த சின்ன பொண்ணை இவங்களோட பொண்ணா ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க.